Quarter final match Udaiyalipatti versus Perungalur. இந்த மேட்சுக்கு ஆறு ஓவர் ரெண்டு ஓவர் பவர் பிளே அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணணும். ஸோ மேட்ச் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் போது ரெண்டு டீமுமே பெரிய டீமு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு மேட்ச்சில். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போது ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் வினோத். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தினேஷ். ஸோ ராஜ்குமார் வினோத் ரெண்டு பேருமே போன மேட்ச் ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துருந்தாங்க. ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்னே சொல்லலாம் ரெண்டு பேரும். ஸோ இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு அடி கண்டிப்பாக நான்காகத்தான் இருக்க வேண்டும்.
சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். ஸோ பவர் பிளே அதன் காரணமாக முதல் பாலே வாம் welcome பண்ணுறாரு.
தான் சந்தித்த முதல் பந்தை நான்காக மாற்றிய ராஜ்குமார் அவர்களுக்கு
பவுண்டரி அடிச்சு இங்கே ராஜ்குமார். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து எட்ஜில் அங்கே நல்ல சேவ், இங்கே டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சு.
அற்புதமானது ஒரு களப்பணி. ரன்கள் எதுவும்
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. சரியான ஹைட்டு, சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்ப்போம்.
அற்புதமானது ஒரு அடி, பால் உயர சென்ற பந்து.
ஸோ விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க, சேவ் பண்ணிட்டாங்க. இங்கே ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அற்புதமானது ஒரு அடி.
சான்ஸ் ஃபார்
ஆறா
போயிருச்சுங்க ஆறு. ஸோ முதல் ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாங்க இங்கே ராஜ்குமார்.
ஆறு.
அம்பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு ஆறு இல்லை ஃபோருன்னு கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ ரெண்டாவது பவுண்டரி பதிவு பண்ணுறாரு ராஜ்குமார். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு. இதை கண்டிப்பாக கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
அற்புதமானது ஒரு அடி.
இது கண்டிப்பாக தாண்டி போய் விழும், வெளில போய் விழுந்துருச்சு.
ஒன் ஆறு.
போன பால் நாலு, இந்த பால் ஆறுன்னு ரெண்டே பால்ல பத்து ரன் எடுத்துட்டு வந்தாரு இங்கே ராஜ்குமார். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம் லைனில் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க பவுண்டரி.
அற்புதமானது ஒரு அடி. ஆறா நான்கா? நான்கு.
ஸோ இந்த ஓவரில் மட்டுமே ரெண்டு நாலு ரெண்டு ஆறுன்னு பதிவு பண்ணி கொடுத்துட்டாரு இங்கே ராஜ்குமார்.
இது
ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பெருங்களூர். செகண்ட் ஓவர் போட இங்கே எஜமான் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Vinod. Second over first one உடச்சு வந்துச்சு, அடிச்சுட்டாருங்க.
அற்புதமான ஒரு அடி.
இது இது கண்டிப்பாக தாண்டி போகணும்னு நினைக்கிறேன். வெளில போய் விழுந்துருச்சு. முதல் பாலே வாம் welcome பண்ணிட்டாரு இங்கே வினோத். அவர் சந்திச்ச முதல் பாலே ஆறாவும் மாற்றி கொடுத்துருக்காருங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் லாங் ஆன்ல கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக பவுண்டரி போயிரும் நினைக்கிறேன்.
அற்புதமானது ஒரு அடி.
போயிருச்சுங்க.
நான்கு.
போன பால் ஆறு, இந்த பால் நாலுன்னு ராஜ்குமார் மாதிரி இவரும் பத்து ரன்னை பதிவு பண்ணி கொடுக்குறாரு ரெண்டே பால்ல. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க.
அற்புதமான ஒரு வாய்ப்பு வாய்ப்பு நழுவிடப்பட
ஸோ உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் வினோத் அவருக்கு ஒரு லைஃப் கிடைக்குதுங்க இங்கே. ஒரு ரன் மட்டும். Next one Rajkumar on strike உடச்சு வந்துச்சு. சான்ஸ் ஃபார்
அற்புதமான ஒரு அடி. ஆறு.
போயிருச்சுங்க. ஆறு ஃப்ளாட்டாக போய் விழுந்திருக்கு. ராஜ்குமார் பதிவு பண்ணுற ரெண்டாவது ஆறு இது. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு. இதை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாங்க. இது கண்டிப்பாக தாண்டி போய் விழும், வெளில போய் விழுந்துருச்சு.
மீண்டும் ஒரு ஆறு.
போன பால் ஆறு, இந்த பால் ஆறு, ரெண்டு பேக் டு பேக் ரெண்டு பாலுக்கு ரெண்டு ஆறு பதிவு பண்ணி கொடுக்குறாங்க ராஜ்குமார். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு. சரியான ஹைட்டு, சான்ஸ் ஃபார் இதுவும் கண்டிப்பாக வெளில போய் விழுங்க.
ஒன்.
ஹாட்ரிக் சிக்ஸை பதிவு பண்ணிட்டாங்க ராஜ்குமார் ஆன் ஃபயர்னே சொல்லலாம்.
இதுதான் நூத்தி
மிச்ச மூணு ஷாட்டுமே குவாலிட்டியான ஷாட்னே சொல்லலாம் இங்கே ராஜகுமார் பேட்லேருந்து. பவர் பிளே ரெண்டு ஓவருமே இங்கே டாப் டாமினேட் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
உடையாளிப்பட்டி வீசஸ்.
நாற்பத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பெருங்களூர் பவர் பிளேயில் மட்டும். ஓவர் போட தேவராஜ் அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு இன்சைட் எட்ஜில்.
அற்புதமான ஒரு களப்பணி.
பேக்கப் ஃபீல்டர் நல்ல ஸ்டாப்புங்க இங்கே. டாட் பாலாக மாறிடுச்சு.
ரன்கள் எது பெற வாய்ப்பில்லை.
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக பவுண்டரி போயிடாது.
அற்புதமாக ஆஃப் திசையிலே தூக்கி எறியப்பட்ட பந்து நான்கு.
ஸோ ஆளே இல்லை, அதன் காரணமாக பவுண்டரி. ஸோ வினோத்தும் அவர் பங்குக்கு இங்கே அடிச்சுக்கிட்டே இருக்காருங்க ஆறு ஃபோருன்னு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி இன்சைட் எட்ஜில்
கல்கப்பிலே பட்டு
சேவ் பண்ணி போட்டாருங்க பேக்கப் ஃபீல்டர். டாட் பால் அங்கே கன்வெர்ட் ஆயிடுச்சு.
ரன்கள் ஏதும் பெற வாய்ப்பு இல்லை.
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து கட் பண்ண பார்த்தாரு, டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க இங்கே.
அற்புதமானது ஒரு பந்து வீச்சு. புள்ளி
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
அற்புதமானது ஒரு அடி.
சான்ஸ் ஃபார் இது கண்டிப்பாக தாண்டி போகுங்க, வெளில போய் விழுந்துருச்சு.
வாய்ப்பா ஆறா ஆறு.
வினோத் பேட்லேருந்து ரெண்டாவது ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே. ஸோ ரெண்டு பேருமே இங்கே பார்ட்னர்ஷிப்பை உடைக்க முடியல. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, கண்டிப்பாக ஒயிட் பால் கொடுத்துருவாங்க, ஒயிட் பால்.
அப் திசையிலே
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க.
அற்புதமானது ஒரு அடி. தடுத்து எடுப்பதற்குள் அணிக்கு
இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும். ஓவருக்கு அறுபத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பெருங்களூர். ஒரு போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட தினேஷ் வந்திருக்காரு.
இரண்டாவது ஓவரையும் அணிக்காக நான்காவது ஓவரை வருகிறார் Dinesh.
Fourth over first one Vinod on strike. வேலைக்கு வந்துச்சு, கண்டிப்பாக ஒயிட் பால் கொடுத்துருவாங்க. இங்கே மிஸ்ஃபீல் பண்ணி மிக இந்த ஸ்டம்பில் பவுண்டரி போயிடுச்சுங்க.
அகலப்பந்து பிளஸ் மூலம் நான்கு. மொத்தம் ஐந்து ஓட்டங்கள் இந்த பந்தில்.
ஸோ ஒயிட் ப்ளஸ் நாலு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வேலைக்கு வந்துச்சு, கண்டிப்பாக இது ஒயிட் கொடுத்துருவாங்க, ஒயிட் பால்.
அகலப்பந்து
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
அற்புதமானது அடி.
இது கண்டிப்பாக தாண்டி போய் விழும்,
ஆறு.
வெளில போய் விழுந்துருச்சுங்க. அகெயின் ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே வினோத்.
தம்பி மூக்கு பத்திரம் தம்பி.
வினோத் ஆன் ஃபயர்னே சொல்லலாம் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி டாப் வச்சா இருக்கு, கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ யாருமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கல. ஒரு நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், அவருக்கு ஒரு லைஃப் கிடைக்கும் தான் இங்கே சொல்லணும்.
அற்புதமானது ஒரு களப்பணி. கள எடுத்து எடுப்பது எடுத்து எடுப்பதற்குள் அணிக்கு
ஸோ ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, சான்ஸ் ஃபார் இது தாண்டி போகுமா, போயிருச்சுங்க.
அற்புதமான ஒரு அடி.
ஸோ ஆஃப் சைடில் ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ராஜகுமார். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் யாக்கிங்லேருந்து வித்தே கொடுக்காத பந்து ஆஃப் சைடில் உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர் வேரட்டி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. இங்கே ஒன்று ரெண்டு ரன் ஓடி வந்துருவாங்க, ரெண்டு ரன் மட்டும். ஓவர் த்ரீ மூலமாக மூணாவது ரன் ஓடிட்டாங்க. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி இங்கே கரெக்டாக மூணு ரன் ஓடிட்டாங்கன்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வேலைக்கு வந்துச்சு, ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
அற்புதமாக ஆஃப் திசையிலே தூக்கி எறியப்பட்ட பந்து நான்கு.
இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகும், போயிடுச்சு பவுண்ட்ரி. ஸோ வினோத் பண்ணுறதுலேருந்து அடுத்தடுத்து பவுண்டரியை பார்க்க முடியுதுங்க.
இனி
நெக்ஸ்ட் ஒன் Chance for straight to straight அடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு அடி.
தாண்டி போகுமா?
ஆறு.
போயிடுச்சுங்க. வெளில போய் தான் கேட்சே பிடிச்சிருக்காங்க.
கமிட்டியை சேராது.
போன பால் நாலு, இந்த பால் ஆறு, ரெண்டே பால்ல பத்து ரன் எடுத்து கொண்டு வந்துகிட்டே இருக்காரு இங்கே வினோத். வினோத் ஆன் ஃபயர் தான் சொல்லணும். ஸோ ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப் போட்டு விளாட்றாங்க.
இது காணும் நான்கு ஓவர்கள் முடிந்ததில் அணியின் எண்ணிக்கை விக்கெட் இழப்பின்றி அற்புதமானதொரு
இந்த பார்ட்னர்ஷிப்பை இங்கே உடைக்கவே முடியலை. நாலு ஓவருக்கு தொண்ணூற்றி மூணு ரன் எடுத்துகிட்டு போயிட்டாங்க இங்கே பெருங்களூர். ரெண்டாவது ஓவர் போட இங்கே மணிகண்டன் வந்திருக்காரு. அவருக்கான ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்ட்ரைக்கில் Rajkumar. Fifth over first one stump லைனில் சரியான சிக்ஸுங்க இது.
அற்புதமான ஒரு அடி.
இது கண்டிப்பாக வெளில போய் விழும்.
Good one.
match சிக்ஸ்னே சொல்லலாம். வெளில போய் விழுந்துருச்சு, ரொம்ப தூரம் போயிருக்கு. ஸோ அடிச்சா ரொம்ப தூரம் அடிப்பேங்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காரு இங்கே Rajkumar.
Partnership ninety nine.
கட்டே படுத்த முடியல இங்கே ராஜகுமாரை. Next one again clear hit. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போய் விழும்.
அற்புதமான ஒரு அடி. மீண்டும் ஒரு ஆறு. அந்த ஒரு வாய்ப்பா?
வெளில போய் விழுந்துருச்சுங்க. பேக் டு பேக் சிக்ஸ் அடிச்சு இங்கே மாஸ் காமிக்கிறாரு ராஜகுமார். ஃபயர்னே சொல்லலாம். ஸோ ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப்பும் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கு, யாராலையும் உடைக்கவே முடியலைங்க.
பார்ட்னர்ஷிப் ஹண்ட்ரட். அற்புதமானதொரு பார்ட்னர்ஷிப்.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் பிகைண்ட் ஸ்டெம்ப்ல கண்டிப்பாக தாண்டி போகுங்க. இது வெளில போய் விழுந்துருச்சு. அகைன் ஒரு ஹாட் சிக்ஸை பதிவு பண்றாங்க ராஜகுமார். ஸோ எக்ஸலன்ட் பேட்டிங்குங்க.
இது இரண்டாவது ஹாட்ரிக் அவர் மட்டையிலிருந்து வர்றது.
ரெண்டாவது ஹாட்ரிக்குங்க இது. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் திருப்பிட்டாருங்க. இங்கே லெக் சைடில் உருண்டு போய்கிட்டு இருக்கு. இங்கே ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து கீப்பர் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டர் வேரட்டி வந்து சேவ் பண்ணிட்டாருங்க. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஸ்டெம்ப் லைனில் சூப்பராக போட்டிருக்காருங்க. கொஞ்சம் தான் ஸ்டெம்பை தட்ட டாட் பாலாக மாறிடுச்சிங்க.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு. இது காணும் ஒன் ஒன் எயிட்.
அஞ்சு ஓவருக்கு நூற்றி பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பெருங்களூர். ஒரு ஹியூஜ் ஒன் டார்கெட்னே சொல்லலாம். இங்கே இன்னும் முடியலை, இன்னும் வெளில ஒரு ஓவர் இருக்குது.
இந்த மைதானத்திலே அதிக ரன்கள் அடித்த ஒரு அணி.
பார்ப்போம் எவ்வளோ ரன் அடிக்கிறாங்கன்னு. சிக்ஸ்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு லாங் ஆனில்.
அற்புதமான ஒரு அடி, அற்புதமான ஒரு கல பணி.
அங்கே ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும்.
அடுத்து எடுப்பவர்கள் அணி.
Next one Rajkumar strike no பால்ங்க இங்கே.
நோ பால், கண்டிப்பாக no ball.
So அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் ராஜகுமார்.
Free hit.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு, வெளில போய் விழுந்துருச்சுங்க.
One ஆறு
ஸோ அடுத்தடுத்து ஆறை பதிவு பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்காருங்க ராஜகுமார். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு பிடிச்சிட்டாருங்க இங்கே எஜமான்.
விக்கெட். அற்புதமான ஒரு மட்டை வீசிய திறனை வெளிப்படுத்திய அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
நல்ல டேக்கன். ஸோ ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துட்டு இருந்த ராஜகுமார் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. அது இல்லாமல் ரெண்டு ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பையும் உடச்சிட்டாங்க இங்கே. இப்போ தான் உடச்சிருக்காங்க.
அற்புதமான ஒரு மட்டை வீச்சு.
ஸோ எக்ஸலன்ட் பேட்டிங் பேட்ஸ்மனா இங்கே பீர் முகமது வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து பின்னாடி திருப்ப பார்த்தாரு. கீப்பர் மிஸ் பண்ண பிகின் ஸ்டம்பில் சேவ் பண்ணிட்டாருங்க. ஸோ அங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு வந்துச்சு, உடம்புல தான் பட்டிருக்கு. விட்றாங்களா? ரன் அவுட்டுக்கான வாய்ப்பா? அவுட்டா? இல்லைங்க, விக்கெட் கொடுக்கல. இங்கே ஒரு ரன் ஓடிட்டாங்க.
அது தப்பிக்கப்பட்ட அணிக்கு
First inning last one ball, chance for சரியான ஹைட்டு போயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பா? பிடிச்சிட்டாருங்க, லைனில் வச்சாங்க.
அற்புதமான ஒரு களப்பணி.
ஸோ நல்ல டேக்கன். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடையுது.
அற்புதமான ஒரு மட்ட வீச்சை ஆறு ஓவர்கள் முன்னிலையில் அணி எண்ணிக்கை நூத்தி இருபத்தி எட்டு.
ஓவருக்கு நூற்றி இருபத்தெட்டு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பெருங்களூர். ஹியூஜ் ஒன் டார்கெட்னே சொல்லலாம். இந்த மேட்ச்சில் இது வரைக்கும் யாருமே பதிவு பண்ணல இந்த ரன்னை.
அற்புதமான ஒரு மட்டை வீச்சு. இந்த மைதானத்திலே நூத்தி ஏழு என்பது
ஸோ ஹையஸ்ட் ரன்னே சொல்லலாம் இங்கே பெருங்களூர். நூற்றி இருபத்தி ஒன்பது டார்கெட் அப்படிங்கிறப்ப உடையாளிப்பட்டிக்கு ஸ்ட்ரைக்கில் தினேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் எஜமான். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண beer Mohammed. First over first one உடச்சி வந்துச்சு. லாங் ஆஃபில் இங்கே கீர்த்தி இருக்காரு, கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. சேவ் பண்ணிட்டாருங்க. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் எஜமான் ஆன் ஸ்ட்ரைக். சூப்பராக போட்டாருங்க, லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி dot ball.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
Next one again விலைக்கு வந்துச்சு. டாப் அச் கேட்சுக்கான வாய்ப்பு. யாரும் ட்ரை பண்ணலங்க, முன்னாடியே விழுந்துச்சு, அதனால ட்ரை பண்ணல. ஸோ டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சிங்க. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கனுங்க கீர்த்தி பிடிச்சிட்டாருங்க.
அற்புதமான ஒரு அடி, அற்புதமான ஒரு களப்பணி. விக்கெட்.
ஸோ முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க, எஜமானோட விக்கெட்டை இழக்கிறாங்க. இருந்திருந்தால் கண்டிப்பாக அவர் பங்குக்கு இருபது ரனுக்கு மேலே பதிவு பண்ணி கொடுத்துருப்பாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே அஜய் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம் லைனில் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக தான் இருக்கும் கண்டிப்பாக. பிடிச்சிட்டாருங்க இங்கே யோகராஜ், நல்ல டேக்கன்.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு. விக்கெட்.
ஸோ முதல் பந்தே தன்னோட விக்கெட்லேருந்து வெளில போகிறாரு அஜய். பேட்ஸ்மேனாக இங்கே அருண் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வேலைக்கு வந்துச்சு, இன்சைட் எஜ்ஜில் சேவ் பண்ணிட்டாருங்க. ஸோ ஒரு ரன்
அழகான ஒரு ஓவர்கள் முதலில் அணியின் எண்ணிக்கை
டாட் பால் தாங்க இங்கே, ரன் ஓடலை. ஃபர்ஸ்ட் ஓவரை இங்கே பீர் முகமது எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு ஒரே ஒரு ரன்னுக்கு. செகண்ட் ஓவர் போட கோபி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Dinesh. Second over first one yorking லென்த்தில் ஆஃப் சைடில் திருப்பி இருக்காரு. அங்கே மிஸ்ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி ரெண்டு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா இல்லைங்க, ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, இதை அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார்
அற்புதமான ஒரு அடி. நான்கு
போயிடுச்சுங்க பவுண்டரி. ஸோ முதல் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே அருண். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க இங்கே ஒரு leg cutter variation dot ball. Next one again உடச்சி வந்துச்சு, கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல டேக்கனுங்க இங்கே வினோத். ஸோ எக்ஸலண்டாக போட்டு கொடுக்குறாரு.
விக்கெட்.
இங்கே அருணோட விக்கெட் பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் வித் on strike ஒரு ஃபுல் டாஸ் பால் ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. பவுண்டரி போயிருமா? போயிடுச்சுங்க பவுண்டரி. ஸோ வந்த முதல் பாலே பவுண்டரி பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பேட்ஸ்மேன்.
அற்புதமான ஒரு அடி. நான்கு.
Next one உடச்சி லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா போயிருச்சுங்க. அங்கே ஆளே இல்லை, அதன் காரணமாக பவுண்டரி போயிடுச்சு.
மீண்டும் ஒரு நான்கு.
ஸோ பேக் டு பேக் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே பேட்ஸ்மேன்.
இதுதானும் ஒரு ஓவருக்கு
ரெண்டு ஓவருக்கு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே உடையாளிப்பட்டி. மூணாவது ஓவர் போட பீர் முகமது வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Dinesh. Third over first one yorking லென்த்தில் இன்சைட் ஏஜில் திரும்பி இருக்கு அப்படியே. அங்கே கோபி இருக்காரு. சாரி ராஜா, நல்லா ஸ்டாப். இங்கே டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம் லைனில் லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. உருண்டு ஓடிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர் பிரவீன் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க இங்கே. ஸோ இங்கே ஒரு ரன் ஓடுறாங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி இங்கே பிடிச்சி அடிச்சிட்டாருங்க, விக்கெட்.
விக்கெட்.
ஸோ துரிதமாக வேலை பார்த்துருக்காரு இங்கே கோபி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே திருப்பதி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம் லைனில் சென்சிபிளாக தட்டி விட்ருக்காரு. ஸோ ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் திருப்பி இருக்காரு. கண்டிப்பாக பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன். ஸோ தேங்கி நின்றுச்சுங்க, போயிருமா? போயிடுச்சுங்க பவுண்டரி.
நான்கு.
ஸோ முதல் பவுண்டரியை கொண்டு வராரு இங்கே தினேஷ். ஒரு லாஸ்ட் ஒன் பால் சூப்பராக போட்டுருக்காருங்க, லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி. ஸோ கீப்பர் மிஸ் பண்ணிட்டாரு. பைசில் ஒரு ரன் ஓட்டாங்க, ஒரு ரன் மட்டும். ஓவருக்கு இருபத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க உடையாளிப்பட்டி. ஆவது ஒரு போட யோகராஜ், ஸ்ட்ரைக்கில் தினேஷ். ஃபோர்த் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, ஒயிட் பால்.
அகலப்பந்து
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு போட்டார், இதை டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் பெரிய சுற்றி, கீப்பர் மிஸ் பண்ண, பேக்கப் ஃபீல்டர் மிஸ் பண்ண, இங்கே லக்கிலி பவுண்டரி போயிடுச்சுங்க.
நான்கு
ஸோ லக்கிலி ஒரு பவுண்டரி அடிக்கிறது இங்கே தினேஷ். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சி டாப் எட்ஜ், கேட்சுக்கான வாய்ப்பா ஐடி தான் போயிருக்கு. ஸோ விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு இங்கே பிரவீன். ஸோ இங்கே ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் இன்சைட் ஏஜில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா? போயிடுச்சுங்க பவுண்டரி.
நான்கு.
ஸோ லக்கிலி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு ஆஃப் சைடில், அங்கே பீர் முகமது இருக்காரு, சேவ் பண்ணிட்டாருங்க. ஸோ டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சி இது லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்கு.
அற்புதமான ஒரு அடி. நான்கு.
ஸோ பேட்ஸ்மேன் பதிவு பண்ணுற ரெண்டாவது பவுண்டரி இது. ஓவருக்கு முப்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க உடையாளிப்பட்டி. அஞ்சாவது ஓவர் போட பிரவீன், ஸ்ட்ரைக்கில் தினேஷ். ஃபிஃப்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி வந்து டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு பிடிச்சிட்டாருங்க இங்கே கோபி. ஸோ தினேஷோட விக்கெட் இங்கே பறி போகுது. பேட்ஸ்மேனாக இங்கே சங்கர் வந்திருக்காரு. பிரவீனோட next one low full toss ball outside ஏஜில் அங்கே கோபி இருக்காரு. சாரி ராஜா.
ஸோ ஒரு ரன் விட்டாங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா பிடிச்சிட்டாருங்க இங்கே பிரவீன். ஸோ அவரே பிடிச்சிட்டாரு. ஸோ திருப்பதியோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஒரு ஃபுல் டாஸ் பால், கேட்சுக்கான வாய்ப்பு பிடிச்சிட்டாருங்க இங்கே ராஜா. ஸோ நோ பால் கொடுத்துட்டாங்க இங்கே.
நோ பால்
ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது என்ன பண்ணுறாங்க பார்ப்போம்.
விக்கெட்.
இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். வேலைக்கு வந்துச்சு, கண்டிப்பாக ஒயிட் பால் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் உடச்சி வந்துச்சு, திருப்பி விட்டுருக்காரு லாங் ஆனில். ஸோ சேவ் பண்ணிட்டாருங்க இங்கே ஃபீல்டர். ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்து பெரிய சுற்று கனெக்ட் பண்ண முடியல, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க இங்கே.
இதுதானும் ஐந்து ஆறு
டூ ஓவருக்கு முப்பத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காங்க உடையாளிப்பட்டி. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போல செல்வமணி வந்திருக்காரு. ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி வந்து அந்தோட பேட்டை பறக்க விட்டுருக்காரு. லாங் ஆனில் போய்கிட்டு இருக்க பந்து அங்கே ஒரு ஃபீல்டர் நல்லா சேவ்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் வேலைக்கு வந்துச்சு, கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. White ball. Next one ஒரு லோ ஃபுல் டாஸ் கனெக்ட் பண்ண முடியல, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு லோ ஃபுல் டாஸ், இதையும் கனெக்ட் பண்ண முடியல, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு செல்வ செல்வமணி. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து உடம்புல தாங்க போட்டிருக்கு, இதுவும் டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் உள்ளே தான் வந்திருக்கு, டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு லோ ஃபுல் டாஸ், இதை கனெக்ட் பண்ணியிருக்காரு. Chance for one bounce two bounce, அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, சேவ் பண்ணிட்டாரு. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். கூட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க பெருங்களூர். ஃபார் உடையாளிப்பட்டி.